Hi friends, welcome to K P S Nursery Garden. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். நம்ம ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வீடியோவும் போடல, பார்சல் டிஸ்பேச் பண்ணல. ஏன்னா தம்பி பொங்கல் முடிஞ்ச ஒன்றுமே செடிகள்லாம் வரலையான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஒர்க் ஆகுதுனால நான் எல்லாமே பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் ஆயிருந்துச்சு. டிஸ்பேச் ஆகிற வீடியோ போடல. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்சல்கள்லாம் வந்துட்டே இருக்கும், உங்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்கும். ஓகே, நான் எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா பார்சல்லாம் ஆர்டர் பண்ணவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஸ்பேச் ஆகுது. உங்களுக்கு பழச்செடிகள் வேணுமா, இல்லை ரோஸ் செடி வேணுமா, எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். ஒரு பூ வகையாவது, இல்லை நம்ம சுற்றி சுற்றி மொ மொட்டை மாடியில் வைக்கக்கூடிய பழச்செடி, டெரஸ் கார்டன் வைக்கக்கூடிய பழச்செடி, நிலத்தில் வைக்கக்கூடிய பழச்செடி, மாஞ்செடிலாம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ், இந்த மாதிரி எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணி அனுப்புவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் ஓகேங்களா, எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புவோங்க. உங்களுக்கு நியரஸ்ட் எங்கே இருக்கோ அங்கே வரும், நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கணும் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பாக்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ஒரு பாக்ஸில் ஆறு செடியோ ஒரு எட்டு செடியோ வைக்கலாம் ஓகேங்களா. மேக்ஸிமம் ஆறு செடி வைக்கலாம். இதுக்கு courier charge one fifty to one செவன்ட்டிக்குள்ளே வரும். நீங்கள் பே பண்ணி அங்கே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. இப்போ எந்த அளவுக்கு பிளான்ஸ்லாம் ஹைட்டாக இருக்குது, எந்த மாதிரி குவாலிட்டி இருக்குன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் இப்போ வாங்க வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்க்க ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆர் டூ இது ஜம்போ ரெட் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோவில் ஒரு வேர்ல்டு ஃபேமஸான மேங்கோ, மியாசாக்கி மேங்கோ மாதிரி தான். இது பார்த்தீங்கன்னா ஆர் டூ இ டூன்னு சொல்லுவாங்க. இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் ஓகேங்களா. கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இப்போ ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகுது ஓகேங்களா. ஒரு சில பிளான்ட்லாம் ஃப்ளவரிங் வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபியூ ஓகேங்களா. அபியூலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் பிளான்ட் ஓகேங்களா. ஃப்ரூட்டிங் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ். இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா புஷ்ஷியாக பிரான்ச்சோட இந்த மாதிரி பிளான்ஸ் ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கும் ஓகே. நல்லா பெஸ்ட்டான பிளான்ஸு. இந்த ஸ்டெம்லேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, தம்பி இது என்னப்பா இது கம்மி நூறுரூபா கிடைக்குது, இரநூறுவா கிடைக்குது. அதோட பிளான்ட்டோட குவாலிட்டி தான் முக்கியம் ஓகேங்களா. அந்த ஸ்டெம்மு அது எத்தனை நாள் வளருது, எத்தனை இயர்ஸில் உங்களுக்கு ஃப்ரூட் வருது, அதுதான் மெயின். அடுத்து பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட் பாருங்களேன். இங்கே பாருங்கள் எல்லாமே பூக்களோட இங்கே பாருங்கள் தௌசண்ட் ருபீஸ் பிளான்ட்டு எல்லாமே பூக்களோட போகுது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடி ரோஸ் ஓகேங்களா. உங்கள் வீட்டு முன்னாடி ஆர்ச் மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்களே ஆர் டூ வீட்டு சின்ன பிளான்ட்டு, ஃபோர் கேஜி மேங்கோ, கோட்டூர் கோணம். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் குயின் மேங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா ருமானி ருமானி மேங்கோலாம் பார்த்தீங்கன்னா ருமானி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் எல்லாமே பூக்களோடய போகுது ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா பிளாக் மேங்கோ ஓகேங்களா. பிளாக் கஸ்தூரி மேங்கோ சூப்பரான ஒரு மேங்கோ. செண்பக பூவெல்லாம் பாருங்கள் மொட்டுக்களோடய போகுதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் மொட்டுக்களோட போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டு இருக்குங்க பாருங்களேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டு இருக்குது. நாங்கள் இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் எடுத்துகிட்டு போய் தான் நாங்கள் பார்சல்லாம் போட்டு டிஸ்பேச் பண்ணணும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெடிக்கோ, கல்கத்தா ரோஸு, பேண்டா ஆரஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு பட்டனு, பன்னீர் ரோஸ்லாம் பாருங்கள் நல்லா சூப்பர் சூப்பர் பிளான்ஸு. அப்படியே பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு வேறு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். எந்த அளவுக்கு நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிட்டே இருக்குங்க ஓகேங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு செடிகள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.